வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஏண்டி மது, அப்பப்ப அம்பியா மாறிடுற, அப்பப்ப ரெமோவா மாறிடுறியே. என்ன நடக்குதுங்க?
டேய், என்ன சொல்ற?
இல்ல, இன்னொரு வரைக்கும் வேற ஒரு காஸ்டியூம்ல இருந்தியே, என் மச்சான் என்ன வாங்குன நீ திரும்பியும் சாரியில வந்திருக்க. என்னவா?
டேய், என்ன பழைய மதுன்னு நினைச்சியா?
ச்சே ச்சே, உன்னை போய் பழைய மதுன்னு நினைக்க முடியுமா? பழைய மதுக்கான ஒரு சின்ன சாயல் கூட உன்கிட்ட தெரியலையே. அப்ப அதை நீ ஷார்ட்டா போட்டு வந்தப்ப இவ்வளவு போலியா நடிக்கிறங்கிறது நல்லா தெரிஞ்சிச்சு. அப்படி இருந்தும் என் மச்சான் பாவம் கதி கலங்கி போயிட்டான்.
பின்ன அவன்கிட்ட இருந்து எப்படிடா தப்பிக்கிறது? டேய், அவன்கிட்ட இந்த மாதிரி சாகசம்லாம் செஞ்சாதான்டா தப்பிக்க முடியும். இல்லைன்னு வையே, நம்ம எந்த பக்கம் போனாலும் கேட் போடுவான்.
பரவாயில்ல மது, நீ அருணை ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க. Keep it up.
என்ன புரிஞ்சு என்ன பிரயோஜனம்டா? அவன் தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறானே. எனக்காக இன்னும் ஒரு தடவை வந்து அப்பா கிட்ட பேசக்கூடாதா?
ஏ மது, அவனோட இடத்துல இருந்தும் யோசிச்சு பார்க்கணும்ல. உங்க அப்பா அவனை என்னமா அசிங்கப்படுத்தினாரு. ஒரு பையனால எப்படிடி அதெல்லாம் ஏத்துக்க முடியும் சொல்லு? ஒருத்தனை பணங்காசு இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணா கூட அவன் போய் வீராப்பா சம்பாரிச்சு கொண்டு வந்து உங்க அப்பா கண்ணு முன்னாடி நின்னு நல்லா வாழ்ந்துட்டேன், இப்போ உன் பொண்ணை கொடுன்னு கேட்பான். ஆனா உங்க அப்பா பெறவே முடியாத ஒரு பொருளை அவன்கிட்ட கேட்டா என்னடி பண்ணுவான்? அவன் இடத்துல நான் இருந்தாலுமே அவன் என்ன செஞ்சானோ அதை தான் செஞ்சிருப்பேன்.
எனக்கு புரியுதுடா சஞ்சய், புரியாமலா இருக்கேன். அது புரிஞ்சு இருக்க போய் தான் இன்னும் அவன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன். அது உனக்கு தெரியாதா?
இங்க பாரு மது, உன் காதல் ஒன்றும் குறைஞ்சது கிடையாது. அதே நேரத்துல அருணையும் குறை சொல்ல முடியாதுன்னு சொல்றேன். அந்த யதார்த்தத்தை உனக்கு புரிய வைக்கலாம்னு தான் பாக்குறேன். புரியுதா? இந்த விஷயத்துல நான் ஹரி சொன்னதையும் மறந்துட்டேன். ஹரி எதுக்காக என்னை பார்க்க வரணும்னு நினைக்கிறான்? ஈவினிங் வந்துருவானே, அவன் என்ன சொல்ல போறான்? எனக்கு நினைச்சாலே டென்ஷனா இருக்கு. இந்து ஏதாவது சொல்லியிருப்பாளா? அவ சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. சரி, வரட்டும் பார்ப்போம்.
ஏய் சஞ்சய்.
ஆ சொல்லு மது.
என்னடா ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது.
இல்லையே, ஒன்றும் இல்லையே. அது நான் ஒன்றும் யோசிக்கல மது.
ஏய், மொச பிடிக்கிற ஆளை மூஞ்சி பார்த்தா தெரியாதா? என்கிட்டயே ஏதோ மறைக்கணும்னு நினைக்கிறீல, சொல்லுடா என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை மது, உன்னை போய் வீட்டில் விடணும்ல, மாமா கிட்ட என்ன சொல்லி விடலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
ஆஹா, கேக்குறவன் கேன பையனா இருந்தா கேப்பையிலே நெய் வடியணும் வானா. என்ன பார்த்தா உனக்கு கேன மாதிரி தெரியுதா? என்ன விடுறத பத்தி யோசிச்சிருந்தா நான் முத தடவை கேட்டவனே சொல்லிருப்பேன். சொல்லுடா என்ன விஷயம்?
மது கிட்ட சொல்லலாமா வேணாமா?
என்னடா என்கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு யோசிக்கிறியா?
என்ன நம்ம நினைச்சது அப்படியே சொல்றா?
டேய் ஒழுங்கு மரியாதையா சொல்லுடா, இல்ல நீ ஏதோ ஒண்ணு மறைக்கிறேன்னு அருணை கூப்பிடுவேன்.
ஏய் இல்ல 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 வேணாண்டி, அவன்கிட்ட இதை சொல்ல வேணாம். அவனுக்கு தெரிஞ்ச அது பெரிய பிரச்சனையாயிரும்.
என்ன அவனுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிருமா? என்னடா என்ன விஷயம் சொல்லி தொலையண்டா.
மது, நான் இந்துவை பார்த்தேன்.
என்ன இந்துவை பாத்தியா? எப்படா எப்ப பார்த்த?
சொன்னா கோபிக்க கூடாது.
அது நீ சொல்றத பொறுத்து இருக்கு, சொல்லு.
மது, நான் சென்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா போனேன்ல,
அங்க போய் தான் ஒரு மாசம் ஆச்சே, இன்னும் அங்கதானே ஸ்டே பண்ணிட்டு இருக்க? நான் கேட்டது முத சொல்லுடா.
அதை தாண்டி சொல்ல வரேன். அதாவது நான் அங்க ப்ராஜெக்ட் பண்ண போன அன்னைக்கே இந்துவை அங்க பார்த்துட்டேன்.
டேய் என்னடா சொல்ற? அப்ப நீ இந்துவை பார்த்து ஒரு மாசம் ஆச்சா? எங்க கிட்ட எல்லாம் சொல்லணும்னு உனக்கு தோணவே இல்லைல?
இங்க பாரு மது, நான் சொல்றதை தயவு செய்து கோவப்படாம கேளு.
கோவப்படாம என்ன பண்ணுவாங்கடா சொல்லு. இந்து இல்லாம நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப? நீ கஷ்டப்படுறத பார்த்து பார்த்து நீ ஏன் கஷ்டப்படுறனே தெரியாம அத்தை எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. அத்தை கூட கூட இல்லாம நீ வேலை வேலை தெரிஞ்சியடா. அவளை மறக்கணும் நீ எவ்வளவு ட்ரை பண்ணி மறக்க முடியாம கஷ்டப்பட்டியே. அதெல்லாம் பார்த்து பார்த்து நாங்க எவ்வளவு வேதனைப்பட்டிருப்போம், அருண் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான். அவளை நம்ம தேடாத இடம் இல்ல. அப்படி ஒருத்தி உனக்கு கிடைச்சிருக்கானா அதை நீ முதல்ல எங்ககிட்ட சொல்லிருக்கணுமா இல்லையா? ஏன்டா ஏன் மறைச்ச சொல்லுடா. நீ சொல்ல மாட்டடா, பொறு நான் அருணை கூப்பிடுறேன்.
மது ப்ளீஸ் டி, அருண் கிட்ட மட்டும் சொல்லாத ப்ளீஸ், தயவு செய்து இந்த ஒரு விஷயம் நான் சொல்றது கேளுடி.
ஏன் குற்ற உணர்ச்சியா இருக்கா? உனக்காக எவ்வளவு அலைஞ்சிருப்பான் அருண். அவன்கிட்ட கூட சொல்லணும்னு உனக்கு தோணலையா? டேய் உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டை நான் பார்த்ததே இல்லடா. அவன் உன் மேல உயிரே வச்சிருக்கான்டா. உனக்காக ரோடு ரோடா நாய் மாதிரி தெரிஞ்சிருக்கான். அப்பேற்பட்டவன் கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையில? இல்ல என்னால அப்படி இருக்க முடியாது. நான் அருண் கிட்ட சொல்லத்தான் போறேன்.
போய் சொல்லுடி, போய் சொல்லு. அந்த இந்து இந்த சஞ்சயே வேணான்னு சொல்லி தூக்கி எரிஞ்சிட்டான்னு சொல்லு.
டேய் சஞ்சய் என்னடா சொல்ற?
உண்மையத்தான் மது சொல்றேன். இந்துக்கு என் மேல துளி அளவு கூட பாசம் இல்ல.
இல்லடா அப்படியெல்லாம் இருக்காது. ஏதோ நீ புலம்புற, நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்டா.
அப்படி இருந்தா நல்லா இருக்கும் மது. ஆனா நம்ம உண்மையை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். இந்துக்கு என் மேல துளி அளவு கூட நம்பிக்கை இல்லைங்கிறது தான் உண்மை. அவன் மனசுல எனக்குன்னு இருக்கிறது வெறும் வெறுப்பு மட்டும்தான், வெறும் வெறுப்பு மட்டும்தான் மது. இப்ப சொல்லு மது, நான் அருண் கிட்ட என்ன சொல்லணும்னு நீ நினைக்கிற? டேய் மச்சான், நான் பல நாளா கிறுக்கனா தேடி அலைஞ்சனே, அந்த இந்து கிடைச்சிட்டாடா அப்படின்னு சொல்லணுமா? இல்ல டேய் நான் தேடினவ எங்கேயோ போயிட்டாடா, ஆனா அவ ரூபத்துல ஒருத்தி மட்டும்தான் கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லணுமா? சொல்லு. என்னால முடியல மது, நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். என்னால நீங்க பல வருஷமா கஷ்டப்பட்டீங்க. இப்பதான் நானும் அதுல இருந்து மீண்டு வந்திருந்தேன். திரும்பியும் நான் பட்ட கஷ்டத்தை உங்க மேல திணிக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதனாலதான் இந்துவை பார்த்த விஷயத்த நான் யார்கிட்டயுமே சொல்லல.
சாரிடா சஞ்சய், நான் தான் எதுவும் தெரியாம உன்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்திட்டேன். சாரிடா.
எல்லாம் என் விதி. அதுக்கு நீ என்ன பண்ணுவ? விடு மது, ப்ளீஸ், தயவுசெய்து அழாத.
அழாத மது, மச்சான் பார்த்தானா ஏதாவது நினச்சிக்குவான்.
டேய், நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதடா. நீ ஏதாவது தப்பா புரிஞ்சுட்டு இருக்கலாம்ல. என்ன நடந்துச்சு அதை முத சொல்லு. இந்து நீ எங்க பார்த்த?
நானும் முத அப்படிதான் மது நினைச்சேன். நான் தான் இந்துவை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். <laughs> அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நான் ஆரம்பத்துல இருந்தே இந்துவை தப்பா தான் புரிஞ்சிட்டு இருக்கேன்னு.
டேய், புரியுற மாதிரி சொல்லுடா.
மது, உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் சென்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா சைன் பண்றதுக்கு போயிருந்தேனே?
ஆமா, அந்த ப்ராஜெக்ட் கூட பிடிச்சி போச்சுன்னு அங்கேயே தங்கி வேலை பார்க்கறதுக்கு ஒத்துக்கிட்டேடா.
அந்த பில்டர்ஸ் யார் தெரியுமா?
யாருடா?
நம்ம இந்துவோட மாமா பையன் ஹரி.
என்ன, இந்துவோட மாமா பையனா? அந்த பையனால எதுவும் உங்களுக்குள்ள பிரச்சனையாடா?
ச்சே ச்சே, அவனாலலாம் எங்க லவ்வுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி அவனும் ஒரு பொண்ணை லவ் பண்றான்.
அப்புறம் என்னதான்டா பிரச்சனை?
ஹேய், முத நான் சொல்ல வர்றதை கேளுப்பா. ஃபர்ஸ்ட் டைம் நான் சென்னை போன உடனே இந்துவை அந்த பிஸ்னஸ் மீட்டிங்ல வச்சு பார்த்துட்டேன். அப்பயே எனக்கு எங்கில்லாத சந்தோஷமும் கிடைச்சது மது. அப்படியே எனக்குள்ள ஒரு 1000 பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அப்படின்னு நான் அவகிட்ட கேட்குறேன், இந்து நீ எப்படி இங்க இருக்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்துல உறைஞ்சு போய் நிக்கிறேன். ஆனா அதுக்கு அவ ஒரு ரியாக்ஷன் கொடுத்தா பாரு, அதை என்னால என்னோட வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாதுடி.
ஏண்டா என்னாச்சு?
இந்துவோட மாமா தான் கேட்டாரு, என்னம்மா இந்து, சஞ்சய் உனக்கு ஆல்ரெடி தெரியுமா அப்படின்னு அவர் கேட்ட கேள்விக்கு நம்ம இந்து என்ன பதில் சொன்னா தெரியுமா? மாமா, இவர் எங்க ஊர்ல எங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல இருந்தவர், அவ்வளவுதான். அந்த அவ்வளவுதானே எவ்வளோ அழுத்தி சொல்ல முடியுமோ அவ்வளோ அழுத்தி சொன்னான். அப்பயே எனக்கு ஏதோ தப்பா பட்டுது. நான் தான் சரியா புரிஞ்சுக்கல. அதுக்கு பிறகு அவ பின்னாடி நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தேன்டி.
இங்க பாருடா சஞ்சய், இது வரைக்கும் உன் மனசுல இருக்கிறத நீ வெளிப்படையா அவகிட்ட சொன்னதே இல்லைல்ல. அதனால கூட இந்த பிரச்சனை வந்திருக்கலாம். நீ ஓப்பன் அவகிட்ட ப்ரொபோஸ் பண்ணிருக்கலாமே. டேய், நான் என்ன காமெடியா பண்ணிட்டு இருக்கேன் இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
என் வாழ்க்கையே காமெடியா தான் போச்சு மது. ப்ரப்போஸ் பண்ண பிறகுதான் அவளுக்கு என் மேல எவ்வளோ வெறுப்பு இருக்குன்னே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ப்ரொபோஸ் பண்ணிட்டியா?
அது ஒரு பெரிய கதடி, இப்ப என்னால சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அருண் எந்த நேரம் இங்க வருவான்னு தெரியாது. அவனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு பத்திரகாளி மாதிரி ஆடிடுவான். அப்பப்பா, அதை என்னால சமாளிக்க முடியாது. அதனால மது, இந்த விஷயம் அருணுக்கு தெரியாம பாத்துக்கிறது உன்னோட பொறுப்பு. இப்ப என்னோட யோசனை ஃபுல்லா ஹரிய பத்தி தான். ஹரி எதுக்காக இங்க வரேன்னு சொல்றான்?
என்ன?
ஆமா மது, ஹரி எனக்கு கால் பண்ணியிருந்தான். எமர்ஜென்சி என்னை பார்க்கணும்னு சொல்றான். அதுவும் பர்சனல் விஷயமா பேசணுங்கிறான். அப்படி என்ன பேச போறான்னு எனக்கு தெரியல. அதுதான் இப்ப என் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
ஒருவேளை உன்னையும் இந்துவும் பத்தி எதுவும் கேட்க வராரோ?
ச்சே, அதுக்கு வாய்ப்பே இல்லையே. என்னையும் இந்துவும் பத்தி எங்க ரெண்டு பேர்த்த தவிர வேற யாருக்குமே தெரியாது. ஏன் அம்மாவுக்கு கூட தெரியாதே. அப்படி இருக்கையில அவனுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை.
ஒருவேளை இந்துவே சொல்லியிருந்தா?
அவ என்கிட்டயே எதையும் ஓப்பனா சொன்னதில்ல. இவங்க கிட்டலாம் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை மது.
அத்தை ஆடா இந்துமா, வந்து உட்காரு. அத்தை, நான் ஹரியை பார்க்கலான்னு வந்தேன். எங்க அவனை ஆளையே காணோம். ஃபோன் போட்டாலும் எடுக்கவே மாட்டேங்கிறான். என்னம்மா இந்து, அவன் தான் ஏதோ வேலை விஷயமா பெங்களூர் போயிருக்கானே, உன்கிட்ட சொல்லாமலா போனா? என்ன, ஹரி பெங்களூர் போயிருக்கானா? எதுக்காக போயிருப்பான்? ஒருவேளை சஞ்சயை பார்க்க போயிருப்பானோ? என்கிட்ட சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னான், எதுக்காக போனா? அச்சோ, என்ன நடக்குமோ தெரியலையே. நான் இங்க இருக்கக்கூடாது, முதல்ல போய் பூஜாவை பார்க்கணும். அப்பதான் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். நான் கால் பண்ணாலும் அவன் எடுக்கவே மாட்டேங்கிறான். ஆனா இந்துமா வந்து உட்காரு, என்ன யோசிச்சுட்டே இருக்க? அத்தை, அது வந்து ஒன்றும் இல்லத்த, இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எனக்கு ஒரு வேலை இருக்குத்த, நான் மறந்துட்டேன். இப்பயே அதை முடிச்சாகணும். சரிங்க அத்தை, அப்ப நான் கிளம்புறேன். என்னம்மா வந்து வராதம்மா ஒரு காஃபி கூட குடிக்காம கிளம்புறீங்கிற? உட்காரு, அத்தை உனக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வரேன், குடிச்சிட்டு கிளம்பு. இல்லத்த, இல்ல அவசரமா போகணும் அத்தை, அது முக்கியமான வேலை. நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன். அம்மா, என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்படி ஓடுறா? எப்ப பாரு இந்த பிள்ளைகளுக்கு அவசரம் தான். அப்படி உட்கார கூட நேரம் இல்லாம என்ன வேலை பாக்குதுங்கன்னே தெரியல. பூஜா வாந்து, என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்க? ஹரி எங்க? அது வந்து இந்து, ஹரி எங்க போனா பூஜா சொல்லு, எங்க ஹரிய? இந்து, அவர் வீட்ல இருப்பார் இந்து. அப்படியா? நான் வீட்டுக்கு போயிட்டு தான் பூஜா வரேன். அச்சோ, நல்லா மாட்டிக்கிட்டோம். இப்ப என்ன சொல்றது? இவகிட்ட என்ன சொல்லி சமாளிக்க? ரொம்ப கஷ்டப்பட வேணாம் பூஜா, நானே சொல்றேன். அவன் இப்ப பெங்களூர் போயிருக்கான், அப்படித்தானே? இந்து, பேசாத பூஜா, உங்ககிட்ட சொல்லியிருக்கவே கூடாது. இதுதான் நீ ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு தர மரியாதையா? அவன் என்னடானா சொல்ல மாட்டேன்னு சொன்னான், இப்ப உடனே தேடி சஞ்சய் தேடி போயிருக்கான். என்ன பூஜா இதெல்லாம்? இந்து, நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்ல, எதுவும் நடக்காது இந்து. என்ன நடக்காது? அதுதான் அவனை தேடி போயிட்டானே. இப்ப போய் அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவான், எனக்கு தெரியும். இல்ல பூஜா, ஹரி சொன்ன மாதிரி இருப்பான். கண்டிப்பா அவன் நீ சொன்னதெல்லாம் அவகிட்ட சொல்ல மாட்டான். அப்படின்னா அப்புறம் எதுக்கு இப்ப தேடி போகணும்? இப்ப அவன் போனதுக்கான காரணம் என்ன சொல்லு பூஜா. இங்க பாரு இந்து, நானுமே ஹரி கிட்ட சொன்னேன், டேய் கோவப்படாதடா, வரட்டும், சஞ்சய் ஊருக்கு வந்த பிறகு பேசிக்கலான்னு. ஆனா ஹரி என் பேச்ச கேட்கவே இல்லை. இப்ப உடனே சஞ்சய் கிட்ட பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். என்ன பூஜா நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டீங்க? எல்லாம் என் மேலதான் தப்பு. நான் உங்ககிட்ட சொல்லி இருக்கவே கூடாது. ஏன்டி இப்படி பண்ணுன இந்து? இங்க பாரு இந்து, நீ ஃபீல் பண்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஹரி எதையும் போய் சொல்ல மாட்டான். அவன் இப்ப போயிருக்கதே உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். என்ன உண்மையை தெரிஞ்சுக்க போறானா? எந்த உண்மையை? இல்ல இந்து, சஞ்சய் மெட்ராஸ்ல ஒரு பொண்ணை காதலிச்சானா, அப்புறம் எதுக்காக உன் பின்னாடி வர போறான்? அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் மெயினா இப்ப ஹரி அங்க போயிருக்கான். நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத இந்து, கண்டிப்பா நல்லதே நடக்கும் நம்புவோம், நல்லதாவே நடக்கும். இங்க பாரு பூஜா, அவன் மதுவை காதலிச்சானா இல்ல மெட்ராஸ்ல வேற ஏதாவது ஒரு பொண்ணை காதலிச்சானா என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனா அவன் என்ன காதலிக்கலையே, அப்புறம் எதுக்காக நீங்களாம் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அரே இந்து, நீ சொல்றதா உண்மைனே வச்சுக்குவோம். அப்புறம் எதுக்காக உன் பின்னாடி வரணும் அவரு? அதை யோசிச்சு பாரு. அதுதான் எனக்கும் புரியாத புதிராவே இருக்கு. எதனால சஞ்சய் ஏன் பின்னாடி திரியறான்? எதனால எனக்கு ப்ரப்போஸ் பண்ணான்? என்ன, சஞ்சய் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணாரா? அது ஆமா பூஜா, சஞ்சய் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணான் தான். பெங்களூருக்கு கிளம்புன முத நாள் நைட்டு எனக்கு ப்ரப்போஸ் பண்ணான். ஆனா நான் அதை அக்செப்ட் பண்ணல. அதுக்கு மறுநாளே மதுவை தேடி ஓடிட்டான். அப்படி இருக்க எதுக்காக எனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்? இந்து, எனக்கு தெரிஞ்சு இதுல எங்கேயோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அது என்னன்னு தான் நமக்கு பிடிபடல. வெயிட் பண்ணி இந்து, எதுவா இருந்தாலும் கூடிய சீக்கிரமே நமக்கு தெரிஞ்சிடும்.
வண்ணமான் வஞ்சிமான் நீர் கோலம் கண்களால் கன்னத்தில் போட.
ஹாய், இங்க அருண்ங்கிறது நான் தான். நீங்க யாரு? அது வந்து நான் சஞ்சயை பார்க்கலான்னு வந்திருக்கேன். ஓ, சஞ்சய் பார்க்க வந்தீங்களா? 1 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. டேய் சஞ்சய். ஆ என்னடா? ஏய், உன்னை பார்க்க ஒருத்தவங்க வந்திருக்காங்கடா, வேமா வா. ஆ இதோ வரேன்டா, 5 மினிட்ஸ். இப்போ வந்துடும், வெயிட் பண்ணுங்க. ஆ ஓகே. ஆமா, இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லையே. சஞ்சயை எதுக்காக பார்க்க வந்திருக்கீங்க? இவன்கிட்ட சொல்லுவோமா வேணாமா? மொதல் சஞ்சய் கிட்ட தான் பேசணும். இல்லை, சஞ்சய் இப்போ ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார்ல, இப்போ சஞ்சய் எங்களோட ப்ராஜெக்ட் தான் பண்ணிட்டு இருக்காரு. அதான் அது சம்மந்தமா சில டீடைல்ஸ் பேசிட்டு போலான்னு வந்தேன். ஓ அப்படியா? அப்ப அந்த சென்னை பார்ட்டி நீங்க தானா? <laughs> Okay okay. என் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவான், ஹரின்னு ஒருத்தன் என்ன மாதிரியே இருக்கான்னு. <laughs> இப்போதான் பார்க்குறேன். ஆ பரவாயில்ல, நீங்கள் என் ஃப்ரெண்டுக்கு இன்னொரு ஃப்ரெண்டாக இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னான். ரொம்ப thanks Hari. இவன் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சஞ்சய் என்னால் தப்பாக நினைக்கவே முடியல. ஆனால் அந்த கேள்வியும் என் மனசுக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கே, எதனால இந்து ஏமாத்துனா? ஹாய் ஹரி, வாங்க வாங்க, உள்ள போலாம்ல, எதுக்கு இங்கே நின்று பேசிட்டு இருக்கீங்க? பரவாயில்ல, இருக்கட்டும் சஞ்சய். டேய் அருண், நான் கூட உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேனே ஹரின்னு, அது இவன் தான்டா. டேய் மச்சான், ஆல்ரெடி நாங்க பேசி முடிச்சாச்சுடா, <laughs> திரும்ப முதல்ல ஆரம்பிக்காத. சரி வாங்க உள்ள போவோம். இல்ல அருண் பரவாயில்ல, நான் சஞ்சய் கிட்ட ஒரு விஷயமா பேசணும், அதுக்காக தான் மெயினா இப்போ வந்தேன். சஞ்சய் வெளியில வரீங்களா? நம்ம கார்டன்ல உட்காந்து பேசலாம். எனக்கு உன்கிட்ட தனியா பேசணும் சஞ்சய். என்னாச்சு திடீர்னு வினோதமா பேசுறானே? சரி, பிஸ்னஸ்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸா இருக்கும், இல்லைன்னா ஏதாவது டவுட்ஸா இருக்கும், நமக்கு எதுக்கு? டேய் மச்சான், உன்னோட புது ஃப்ரெண்டை கூட்டிட்டு போடா, அவர் தான் உன்கிட்ட தனியா பேசணும்னு சொல்றாரே, கூட்டிட்டு போ, நம்ம கார்டன்ல உட்காந்து ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க. ஹரி அப்படி என்கிட்ட என்னதான் தனியா பேசணும்னு நினைக்கிறான்? சரி, நடக்கிறது நடக்கட்டும். வா ஹரி போலாம். சொல்லு ஹரி, என்ன விஷயம்? எதனால இவ்வளோ அவசரமா வந்த? நாளைக்கு நானே ஊருக்கு வந்திருப்பனே. இல்ல சஞ்சய், அது வரைக்கும் என்னால பொறுத்திருக்க முடியாது. என் மண்டைக்குள்ள ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கு, அதுக்கான பதில் தெரிஞ்சாதான் என்னால நிம்மதியா இருக்கவே முடியும். என்ன சொல்றான்? ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோ? சரி ஹரி, கேளு. எந்த கேள்வி உன்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுது?
நம்ம எடுத்த உடனே சஞ்சய் கிட்ட கோவமா பேசினா நல்லா இருக்காது. முத என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்குவோம். சஞ்சய், நான் பேச போறது உனக்கு அதிர்ச்சியா கூட இருக்கலாம். ஆனா எனக்கு வேற ஆப்ஷன் இல்லை. இது உங்களோட பர்சனல் விஷயம்தான். ஆனா இந்து வந்து இப்போ எங்களோட பொறுப்புல இருக்கா. அவளோட நல்லது கெட்டதெல்லாம் எங்களுக்கு பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. ஸோ அதனால தான் நான் இப்போ பேசுறேன். இங்க பாரு ஹரி, நீ பேச வரேன்னு சொன்னதுலயே நான் பாதி புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்துவை பத்தி நீ சொன்னதுல நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என்ன, உங்களுக்கு எங்களை பத்தி தெரிஞ்சிருச்சு அப்படித்தானே? ஆம் I right? கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு என்ன சஞ்சய் பண்றது? எதுக்காக எங்க இந்துவை ஏமாத்துன சொல்லு. என்ன, நான் இந்துவை ஏமாத்துனா? யார் சொன்னது அப்படி? நீதான் சஞ்சய், நீதான் ஏமாத்துன. எங்க இந்துவை ஏமாத்திட்டேல நீ. இதோ மெட்ராஸ்ல ஒரு பொண்ணை காதலிச்சியாமே, சொல்லு எந்த பொண்ணு அது? யாரை காதலிச்ச? அப்புறம் எதுக்காக திரும்ப இந்து பின்னாடி சுத்திட்டு இருக்க? சொல்லு சஞ்சய், இதுக்கெல்லாம் எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். என்ன, நான் மெட்ராஸ்ல ஒரு பொண்ணை காதலிச்சேனா? யார் சொன்னது அப்படி? ரொம்ப ஸ்மார்ட்டா நடிக்காத சஞ்சய். உங்க அம்மா இந்துவை உனக்கு பொண்ணு பார்த்திருந்தப்போ நீ தான் சொல்லியிருக்க மெட்ராஸ்ல ஒரு பொண்ணை தான் காதலிக்கிறேன்னு சொல்லி. சொல்லு, யார் அது? என்ன, எனக்கு அம்மா பார்த்து வச்சிருந்த பொண்ணு இந்துவா? அப்போ நீ அந்த போட்டோ பார்க்கவே இல்லையா? அப்படின்னா அந்த போட்டோல இருந்தது இந்துவா? அட ஆமா சஞ்சய், நீ ஏன் இப்படி ஷாக் ஆகுற? என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. சொல்லு, நீ காதலிச்ச அந்த பொண்ணு யாரு? எந்த பொண்ணு மெட்ராஸ்ல இருக்கா? இப்பதான்டா எனக்கு எல்லாம் புரியுது. மெட்ராஸ்ல எந்த இலவும் இல்ல. சீ, போயும் போயும் அந்த ஒரு பொய்யான வார்த்தையை நம்பியா? ச்சே, இப்பதான் எனக்கு எல்லாமே புரிய வருது. எதையுமே என்கிட்ட கேட்காம நீங்களா ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கல்ல? என்னடா சொல்ற? டேய், எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுடா. நான் எங்க அம்மா கிட்ட பேசுனது அவளுக்கு எப்படிடா தெரியும்? இங்க பாருடா சஞ்சய், உன்கிட்ட அவளை பத்தி சொல்ல போறாங்கன்னு எக்ஸைட்மெண்ட்ல அவளே உங்க வீட்டுக்கு வந்திருக்கா. அவளை பத்தி பேசிட்டு இருந்தனால வெளியில நின்று கேட்டு இருந்திருக்கா. நீ வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டா. சொல்லுடா சஞ்சய், என்னதான் நடந்துச்சு? என்னதான் உண்மை? எனக்கு எதுவுமே புரியல. அவ ஒரு மாதிரி சொல்றா, நீ என்னடானா இப்ப கோவப்படுற. எனக்கு எதை புரிஞ்சுக்கிறது எதை விடுறதுனே தெரியலடா. சொல்லு, என்ன நடந்துச்சு? எனக்கு இப்பதான்டா எல்லாமே புரியுது. எதனால அந்த பைத்தியக்காரி இப்படி செஞ்சான்னு. ஏதோ உன்னை வெளியில நின்னு கேட்டாலே ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருக்கலாமேடா. அவளா முடிவெடுத்துக்கிட்டாலே எல்லாமேவும். டேய் மச்சான், டென்ஷன் ஆகாதடா. என்ன நடந்துச்சு அதை சொல்லுடா. இங்க பாருடா ஹரி, நான் இந்துவை சின்ன வயசுல இருந்து காதலிக்கிறேன். என்ன? ஆமாடா, நான் சின்ன வயசுல இருந்தே அவளை காதலிக்கிறேன். ஆனா எங்க என்னோட காதல் அவளுக்கு தொந்தரவா இருக்குமோ, அவ படிப்புக்கு இடைஞ்சலா இருக்குமோன்னு நினைச்சுதான் அவகிட்ட இந்த உண்மையை நான் சொல்லவே இல்லை.
அவ படிப்பை முடிக்க அப்ப இன்னும் ஒரு வருஷம் இருந்துச்சு. அதனாலதான் எங்க அம்மா கிட்ட கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் டைம் கொடுங்கன்னு கேட்டேன். அந்த விஷயத்த கூட அவ புரிஞ்சுக்கலையில. ஏதோ மெட்ராஸ்ல இருக்கவள லவ் பண்ணேன்னு சொன்னேன் தான், இல்லைன்னு சொல்லல. அந்த நேரம் எங்க அம்மாவை சமாளிக்க எனக்கு வேற வழி தெரியல. அதனால எனக்கு வாய்க்கு வந்ததை அப்ப சொன்னேன்டா. நான் சஞ்சய், அந்த தடவை வந்தப்ப நீ ஏன் இந்துவை மீட் பண்ணவே இல்லை? இந்துவை மீட் பண்ணியிருந்தா கூட நீ கண்டுபிடிச்சிருக்கலாமே. <laughs> என் வாழ்க்கையில இந்து மட்டும் இல்லடா, அந்த விதியும் சேர்ந்து ரொம்பவே விளையாடிருச்சு. அப்ப நான் ஊருக்கு வந்த சமயத்துல எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்துச்சு. அந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்டோட டெண்டர் ரிசல்ட் 2 நாள் கழிச்சு வரதா இருந்தது. எங்க நேரமோ என்னமோ தெரியல, அதை உடனே அனௌன்ஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு கிறிஸ் கிட்ட இருந்து எனக்கு கால் வந்துச்சு. மதுவை பார்த்து பேசி முடிச்சுட்டு அந்த கையோட நான் ஊருக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம். என்னால் அப்போ இந்துவை வந்து பார்க்க கூட முடியல. எனக்கும் கவலையாக தான் இருந்தது. சரி, அடுத்த வாரம் வந்து பார்க்க தானே போறோம்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு கிளம்பி போயிட்டேன். அடுத்த வாரம் வந்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சது இந்து வேற ஊர்ல போய் படிக்க போயிட்டான்னு. சரி, படிக்கிறதுக்காக தானே போயிருக்கா, அவளை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாமே நினைச்சு நானும் விட்டுட்டேன்டா. அதுதான் என்னோட பெரிய தப்பு. நான் ஒரு தடவையாவது அவளை காலேஜ்ல போய் பார்த்துருக்கணும். பார்த்துருந்தா என் மனசுல இருக்கிறதையும் அவ புரிஞ்சிருப்பா. என் மேலேயும் தப்பு இருக்கு. டேய் மச்சான், ஃபீல் பண்ணாதடா. இந்து கிட்ட உண்மையை சொல்லி உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன்டா. இல்லடா ஹரி, என்னோட காதலை அவகிட்ட நானே எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால நானே அவகிட்ட சொல்றேன்டா. இத்தனை நாள் அவன் மனசுக்குள்ள என்ன ஓடுச்சுன்னு எனக்கு தெரியாம இருந்துச்சு. அதனாலதான் என்னால அவகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இப்பதான் என்னன்னு தெரிஞ்சு போச்சே. உண்மையை சொன்னா அவ என்கிட்ட ஓடி வந்துருவாடா. அவ என்னோட இந்து, என்னோட இந்து எனக்கு கிடைக்க போறா. எனக்கு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா ஹரி. தேங்க்ஸ்டா, thanks. உன்னாலதான் இப்ப இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா அது எனக்கு தெரியாமலே போயிருந்திருக்கும். அவ பெரிய கல் நெஞ்சக்காரிடா, வாயை திறந்து என்கிட்ட சொல்லவே மாட்டா. ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். கூடிய சீக்கிரமே என் பொண்டாட்டி என் கூட சேர போறா. கடவுளே நன்றி கடவுளே. எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.